நன்னா நன்னா தனநானே நானே நானே நன்னா.
நானே நன்னே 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 தனன்னானே நன்னே நன்னானே நானே நன்னே நன்னே.
நடி வளை மரம் தன்னை விழா வளரும் மரங்கள் கூட்டம், அடி வளரும் மரங்கள் கூட்டம், இங்கே வாழுகின்ற பட்டி ஜாதி மகத்துவத்தின் கூட்டம்.
ஆலரசு பூவரசு சோலை வாழை தோட்டம், அட சோலை வாழை தோட்டம், அதில் அத்தி இச்சி நச்சி இங்கே தித்திக்கு மரங்கள் கூட்டம்.
அரசு பூவரசு சோலை வளர் கோட்டம், அடி சோலை வளர் கோட்டம், இங்கே கொன்னை கொய்யா நிகழ்ந்திடங்கால் தேன் மதுரை பொன்னை.
அத்தி உன்னை இங்கே இருந்தால் சோகி நெல்லி தோட்டம், அட சோகி நெல்லி தோட்டம், அதில் தானே வேந்த மாதுளை கொய்யா மரங்கள் கூட்டம்.
அடங்க வளரி சவலரி பூ மலர்கள் சோலை, கை பூ மலர்கள் சோலை, இங்கே தேவர்களும் மூவர்களும் தாம்புரியும் சாலை.
பாக்கு மரம் தேக்கு வளரு மரங்கள் கூட்டம், அட வளரு மரங்கள் கூட்டம், அதில் பஞ்ச லட்சம் அம்மை மைந்தன் வேங்கை மரங்கள் கூட்டம்.
ஐயா கைவளையல் கலகலன கனகசனம் குலுங்க, கை கனகசனம் குலுங்க, இங்க காலில் இட்டா ஊஞ்சலங்கை தான சென்று ஜொலிக்க.
பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, அட எங்களது நாடு, அந்த பரமேஸ்வரர் மலை எங்களது நாடு.
அடி கழுத்துல போட்டாரந்தங்கா காசு மாலை ஜொலிக்க, கை காசு மாலை ஜொலிக்க, இங்க காப்பு கொலுசு மாட்டம் வைர கம்மல் இரண்டும் மின்ன.
சென்னி மலை சிவன் மலை சிவன் அடியார் ரோட்டம், அட சிவன் அடியார் ரோட்டம், இங்க கோடி வரும் பக்தருக்கு அருள் புரியும் தோட்டம்.
அடி வள்ளியோ சீரந்தாதங்கால் வர்ணமுள்ள மாது, கை வர்ணமுள்ள மாது, அவள் வைர கம்மல் இரண்டும் காந்த சந்திரன் போல மின்ன.
கைவளையல் கலகலங்க கனக சரங்களுங்க, அட கனக சரங்களுங்க, அந்த கழுத்தில் இட்டான் வைர மாலை தான் அசைந்து ஜொலிக்க.
அடி கல்லால் ஊரலஞ்சிதால் கன்னி வள்ளி மாது, கை கன்னி வள்ளி மாது, கரக்கொம்பால ரக்கை செய்து மாவிடித்தாள் வள்ளி.
அம்மை குலுங்க இடை குலுங்க மிகுந்த.